அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்புன்னு தமிழ்நாடு முழுக்க, அதாவது இப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு பேரில் இருக்கிறாங்க. கிடை மாடுகள், கிடை ஆடுகள்னு இப்போ தென் மாவட்டங்களில் சொல்கிறாங்க, வட மாவட்டங்களில் பட்டி மாடுகள்னு மந்தைகளாக கால்நடைகளை வளர்க்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைச்சு அந்தந்த பகுதியில் சங்கமாக ஒருங்கிணைக்கிற வேலையில் ஈடுபட்டு வர்றோம் கடந்த 2 ஆண்டுகளாக. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் இந்த நம்மாழ்வார் மேலான ஈடுபாட்டில் எங்கள் பகுதியில் ஒரு சின்ன அளவில் ஒரு இயற்கை வேளாண் குழுவை துவங்கினா அது பேரில் சந்தைகள் போடுறது, பயிற்சி வகுப்புகள் நடத்துறதுன்னு பார்த்தோம். ஆனால் இயற்கை விவசாயிகள்கிட்ட இந்த கிடை குறித்த ஒரு புரிதலோ கருத்தோ போகலை. ஏன்னா நான் ஒரு அந்த மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய கீதாரி குடும்பத்தை சார்ந்தவங்கிற அடிப்படையில் ஒரு 4-5 ஆண்டுகளாகவே இயற்கை விவசாயம் சார்ந்த வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் இயற்கை விவசாயிகள் யாருக்கும் அந்த கிடை போடுற ஒரு கலாச்சாரம் பற்றியோ அந்த நம்முடைய பாரம்பரிய தொழில்நுட்பம் பற்றியோ எந்த புரிதலும் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் வெறும் பயிற்சி வகுப்பில் பஞ்சகாமியம், மீனமிலன்னு சொல்லக்கூடிய அல்லது இப்போ பயோ ஃபெர்டிலைசர், இன்னும் நேற்று பேசின பல தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துக்கள் இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு வந்து இந்த கிடை பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் இருக்குது. நம்ம சொல்கிறோம் இன்றைக்கு மண்ணை வளப்படுத்தும் நேற்று ஐயா சுல்தான் இஸ்மாயில் ஒரு நீண்ட உரையாற்றினார். ஆனால் அவங்க பல தொழில்நுட்பங்களை பற்றியும் பல வேளாண் முறைகளை பற்றியும் சொன்னாங்களே ஒழிய எந்த இடத்துலையும் கிடை போடுற நம்முடைய பாரம்பரிய வேளாண்மை பற்றி எந்த கருத்துக்களும் பேசப்படலை. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நம்மாழ்வாருடைய முயற்சினாலையும் பல்வேறு இயக்கங்களாலையும் இயற்கை வேளாண்மை குறித்த உரையாடல் பலவாக நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நம்மகிட்ட இருந்த அந்த பாரம்பரிய முறையான கிடை போடுறதை பற்றி எந்த உரையாடலும் இல்லை. இன்றைக்கு நான் பார்த்தளவு இந்த 3 ஆண்டுகளில் ஊட்டியிலிருந்து கன்னியாகுமரி வர கிடை, அதாவது மந்தையா கால்நடை வளர்க்கக்கூடிய மக்கள் இப்போ பலாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. பல்வேறு சமூகங்களை சார்ந்தவங்கள் அதில் இருக்கிறாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சிவகங்கையில் தான் ஏதோ கீதாரிகள் இருக்கிறாங்கிற கருத்து எனக்கு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மேய்ச்சல் சமூகம் வகைப்படுத்தணும்னா தருமபுரியில் ஆலம்பாடி மாடு வளர்க்குறவங்களை தொடங்கி கன்னியாகுமரியில் தென்பாண்டி மாடு வளர்க்கக்கூடியவங்கன்னு ஒரு பெரிய மக்கள் இருக்கிறாங்க. அவங்க முறைப்படுத்தப்பட்ட சங்கமாகவோ அவங்களுடைய கோரிக்கைகள் பொது சமூகத்துக்கு எடுத்து போகவோ ஒரு முறையான அமைப்பு இல்லை. அதனால தான் இன்றைக்கு பல ஊர்களில் சங்கங்கள் உருவாக்குற முயற்சியில் ஈடுபட்டு வர்றோம்.
என்ன சொன்னால் எனக்கு இப்போ திடீர் சொல்ல வரல. நம்ம இந்த இயற்கை விவசாய கோரிக்கைகளோடு மேய்ச்சல் சமூகத்தினுடைய கோரிக்கைகளும் உள்ளடக்கணும் ஒன்றா இருக்கணும். ஏன்னா ராமநாதபுரம் சிவகங்கையில இருந்து மட்டும் பல்லாயிரக்கணக்கான டன் வந்து கேரளாவுக்கு இங்கேருந்து ஆட்டு எரு மாதம் மாதம் போயிட்டு இருக்குது. மண்ணை வளப்படுத்தணும்னு சொல்லி அரசாங்கமும் அங்கக வேளாண் கொள்கை அறிக்கையில் அல்லது திட்டங்கள் கொண்டு வராங்க. நம்மளும் பேசிட்டே இருக்கிறோம். ஆனால் எந்த அந்த அதிலிருந்து ஒரு 1% கூட நம்ம விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் அந்த ஆட்டு எருவை வாங்கலை. மேலும் மேய்ச்சல் நில பிரச்சனை இன்னைக்கு வந்து ரொம்ப அருகிட்டே இருக்கு. நம்ம இந்தியாவிலே ரொம்ப தீவிரமாக அர்பனிசம் ஆகக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறதுனால ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த நில வள பற்றாக்குறையினால வந்து இந்த தொழில் விட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. மேலும் வனத்துறை வந்து முழுக்க முழுக்க மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய மக்களை வந்து வனத்துக்கு எதிரானவர்களாக பார்க்குது. ஏன்னா இந்தியாவில் அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டில் வந்து எந்த உரிமையும் வழங்கப்படாத ஒரு மாநிலமாக, அதாவது மேய்ச்சலுக்கான கிரேசிங் ரைட்ஸ் வழங்கப்படாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்குது. நம்ம இப்போ இங்கே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறதுனால பர்கூரில் இருக்கக்கூடிய செம்மறை மாடுகள், இந்த பகுதியினோட மாடு, அந்த பகுதியில் தான் பல ஆயிரம் மாடுகள் இருக்குது. அந்த மாடுகள்லாம் இன்னைக்கு மைசூரில் போய் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து தமிழ்நாடு வனத்துறை அவங்கள பட்டி போடுறதுக்கோ மேய்க்கிறதுக்கோ அனுமதி கொடுக்கறதுல கர்நாடகாவில் அவங்க கிட்டத்தட்ட கன்னடம் பேசக்கூடிய மக்கள்ங்கிறதுனால கர்நாடகாவில் அனுமதித்து அங்கே பட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்டையும் வந்து இங்கே இருக்கிற ஈரோட்டில் இப்போ இவ்வளவு ஆண்டுகளாக இயற்கை விவசாயிகள் இருக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட ஒரு குறைந்தபட்ச சாணம் வாங்குற பழக்கம் கூட இல்லாமல் இருக்கு. அந்த எறும்பு கூட கேரளாவுக்கு தான் போய்கிட்டு இருக்குது. இயற்கை விவசாயிகள் இந்த மேய்ச்சல் தொழிலை புரிந்து கொள்ளணும். தோழர் கீவே சொன்னது மாதிரி நம்ம மக்களுக்கு தான் புரிதலை உண்டாக்கணுமே ஒழிய அரசாங்கத்தை வந்து பணிய வைக்காம நம்ம வந்து எந்த வேலைகளையும் செய்ய முடியாது. நான் இப்போ இந்த கூட்டு இயக்கம் ஒரு தமிழக அளவில் மிக விரிவான வேலை முறைகளில் போகணும். இந்த பொதுவாக அந்த மேய்ச்சல் இருக்கிற மக்களை பெருசாக ஒரு போராட்டத்திற்கோ இதுக்கோ அவங்கள அழைச்சிட்டு வர முடியாது. நாங்கள் நடத்துகிற கூட்டங்களே இப்போது நான் ஒவ்வொரு கிராமமாக போய் இது பண்ணுறோம். போன மாதம் கள்ளக்குறிச்சியில் அப்படிதான் ஒரு பிரச்சனை. அந்த மக்கள் பட்டி போட்டிருந்த இடத்துல அவங்க சாணம் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மதிப்பிலான சாணம் தள்ளிட்டு போயிட்டாங்க. அவங்களோட பிரச்சனை கூட அவங்கள திரட்டி போராடுறது ரொம்ப ஒரு சிக்கலானதாக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு வளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கால்நடை வளங்களை இன்னைக்கு நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும்னா இந்த மேய்ச்சல் தொழில் இருந்தாதான், இந்த மேய்ச்சல் சமூக மக்கள் தொடர்ச்சியாக இந்த நிலத்தில் இருந்தாதான் அந்த நாட்டு மாடுகளை பாதுகாக்க முடியும். கிட்டத்தட்ட 5 வகையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற நாட்டு மாடுகள் இருக்குது. இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையில் செம்மறி ஆடுகள் 10 வகையான செம்மறி ஆடுகள் பதிவு செய்யப்பட்ட மாநிலம். இன்னும் பல மாடுகள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காங்கேய மாடை பேசுகிறோம். காங்கேய மாடு வந்து மந்தையா வளர்க்குற பழக்கம் இல்லை. வீடுகளில் விவசாயிகள் 10 மாடு 5 மாடு அளவு கட்டி போட்டு வளர்க்குறாங்க. இதுவே மலை ஆனைக்கட்டி மலை, வெள்ளியங்கிரி பகுதியிலெல்லாம் பழங்குடிகள், இன்னும் பல சமூக மக்கள் அந்த மாடுகளை பாரம்பரியமாக வளர்த்து வர்றாங்க. அவங்க 100 200ன்னு மந்தையாக வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த மலைகள் ஃபுல்லாக இன்னைக்கு வந்து தடை விதிச்சு வச்சிருக்கிறாங்க வனத்துறை. அவங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. அவங்களுக்கு வழிகாட்டுறது கூட முறையான சங்கங்கள் இல்லை. இப்போ நம்ம கொங்கு மண்டலம்னு எடுத்தால் காங்கேய மாடுகள் முக்கியமான ஒரு விவாத பொருளாக இருக்குது. ஆனால் இந்த மண்ணினுடைய பூர்வீக மாடாக இருக்கக்கூடிய மலை கொங்க மாடுகள் பற்றி எந்த புரிதலும் பொது சமூகத்துக்கு இல்லை. அதை வளர்க்கக்கூடிய மக்களோட பிரச்சனையும் எதுவும் ஒரு பொது வழிக்கான உரையாடலுக்கு வரல. தொடர்ச்சியாக அரசாங்கம் வந்து மேய்ச்சல் தொழிலுக்கு எதிராக இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் நம்ம காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்துறதுக்காக அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. அதில் வந்து கால்நடை மேய்ச்சலை கட்டுப்படுத்தணும், குறைக்கணும், தடை விதிக்கணுங்கிற அளவுக்கு அதில் வந்து குறிப்புகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி இயற்கை வேளாண்மைக்கும் மேய்ச்சலுக்குமான உறவுகளை வலுப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு இயற்கை வேளாண்மை குறித்த கூட்டங்களையும் இந்த கிடைக்காரர்கள் பற்றிய புரிதலை கொண்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். நாங்கள் பொதுவாக நான் இந்த எங்கள் பகுதியில் இந்த கீதாரிகளுக்காக ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் நடத்திட்டு வர்றோம். அதோட இந்த தொழிலை வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிறக்காக கிடைன்னு சொல்லி இந்த தொழில் சார்ந்த பாடுகளையும் அதனுடைய கலாச்சார பண்பாடுகளையும் பதிவு செய்யறதுக்காக ஒரு இதழையும் நன்றி, வணக்கம்.